நீலாங்கரை கடற்கரையில் சென்னை புறநகர் மாவட்டம் சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதி அதிமுக சார்பில் பேரறிஞர் அண்ணாவின் நூத்தி பதினாறாவது பிறந்தநாளை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. சோழிங்கநல்லூர் தொகுதிக்கு உட்பட்ட நீலாங்கரை கடற்கரையில் சென்னை புறநகர் மாவட்டம் சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதி அதிமுக சார்பில் பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் நூத்தி பதினாறாவது பிறந்தநாள் விழா மாபெரும் பொதுக்கூட்டம் மாவட்ட மீனவர் பிரிவு செயலாளர் நீலாங்கரை பி எஸ் ராஜன் தலைமையிலும் சென்னை புறநகர் மாவட்ட கழக செயலாளர் கே பி காந்தன் முன்னிலையிலும் மேற்கு பகுதி செயலாளர் டி சி கருணா வரவேற்புரையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அண்ணா தொழிற்சங்க பேரவைத் தலைவர் தாடி மா ராசு, தலைமை கழக பேச்சாளர்கள் பேராவூரணி கா திலீபன், எம் என் முருகேசன் சிறப்புரையாற்றினார்கள். மேலும் இதில் பெரும்பாக்கம் இ ராஜசேகர், கோவிலம்பாக்கம் மனம் மணிமாறன் மற்றும் கழக முன்னோடிகள், நிர்வாகிகள், மகளிர் அணியினர் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
எத்தனை லட்சம் செலவு செய்தீர்கள், இதில் அரசு விழா கொண்டாட வேண்டும் என்ற ஒரு உன்னதமான கட்சி என்றால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் பொருத்தமானது என்பதை உங்களிடத்தில் சொல்லிக் கொள்கிறேன். புரட்சி தலைவர் அவர்கள் வழிநடத்திய பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு சமயம் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு அமெரிக்கா போய் சிற்று சென்றிய நிலையில் நமது தமிழ் மன்றத்திலே மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நடைபெற்ற இந்த கூட்டத்தை தலைமை தாங்கி நடத்துகின்ற ஒரு நண்பர்களே, மகளிர் அணியை சேர்ந்தவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் அறிஞர் அண்ணாவுடைய நூத்தி பதினாறாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஓட்டுநர் அணி, இளைஞர் பாசறை, இளம்பெண்கள் பாசறை, தகவல் தொழில்நுட்ப பிரிவு, வர்த்தக அணி மற்றும் கலைப்பிரிவு உட்பட்ட கழகத்தின் பல்வேறு அமைப்புகளை சேர்ந்த புரட்சி தலைவர் அவர்கள் எம்ஜிஆர் அறிஞர் அண்ணாவால் ஈர்க்கப்பட்டு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெருந்தொண்டாற்றி சேவை செய்து தமிழ்நாட்டு மக்களுக்கு தீமை செய்கின்ற வகையிலே புரட்சி தலைவர் அவர்களை அந்த திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து
அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அம்மாவுக்கு நிறைந்திருக்கும்.
கொஞ்சம்.